காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில இன்றைக்கு ஒரு கவித்துவமான சம்பவம். பெரியவர் நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், தன்னை சந்திக்கின்ற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களோ அதற்கு ஏற்ப அவர்களோடு உரையாடுபவர். ஒரு கவிஞர் வந்தால் கவிஞரிடத்தில் அதற்கேற்ப, ஒரு விஞ்ஞானி வந்தால் அவரிடத்திலே அதற்கு ஏற்ப. அதனால ஒரு நல்ல சங்கம நிலை ஏற்படும். ரொம்ப ஆர்வமாக நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வார், புரிந்து கொள்ளுவார். அவர் தனக்கு தெரிஞ்சதை சொல்லுவார். அதே மாதிரி இவர்கிட்ட இருந்து பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வார். இப்படி அவருடைய வாழ்க்கையில பல ரசமான அனுபவங்கள் எல்லாம் உண்டு. இதுல ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இப்ப சொல்ல போறேன். என்னன்னாக்கா, ஆதிசங்கரருடைய காலம், இந்த மடத்தை ஸ்தாபிதம் செய்த ஆதிசங்கரருடைய காலம் தோராயமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. துல்லியமாக அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அதில் சில சந்தேகங்கள். பொதுவாகவே 2000 வருஷத்துக்கு முந்தைய நடந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை எப்படி துல்லியமா அறிஞ்சிக்க முடியும்? முன்ன பின்ன நடந்திருக்கலாம். திருக்குறளை கூட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினார் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்றோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்புன்னா எப்போ? ஏன் அது 3000 இருக்கக்கூடாது, 4000 இருக்கக்கூடாது, 3500 இருக்கக்கூடாது? அப்படி பலவிதமான கேள்விகள். பின்னோக்கி சரித்திரத்தை நோக்கி அதற்குள்ளே போகும்போது ஆராய்ச்சி கேள்விகள் நிறைய. அதுல ஆதிசங்கரரை தொட்டும் இப்படிப்பட்ட சர்ச்சைகள் உண்டு, கேள்விகள் உண்டு. ஒரு முறை ஒரு ஆர்கியாலஜிஸ்ட், அதாவது தொல்பொருள் ஆய்வாளர் பெரியவரை தரிசனம் செய்ய வருகிறார். அவரை பெரியவருக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது பெரியவருக்கு அவர்கிட்ட அந்த தொல்பொருள் ஆய்வை பற்றி ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறார். விசாரித்து விட்டு அவர்கிட்ட பெரியவர் சொல்றார், எனக்கு நீங்க ஒரு உபகாரம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அவர் பண்ணுன்னு சொன்னா பண்ண போறார். இருந்தாலும் இந்த கட்டளை இடுவது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு கட்டோடு பிடிக்காது. தான் என்கின்ற அகந்தை கொண்ட ஒரு செயல். அதனால மெத்த பணிவாக கேட்கிறார், ஒரு உபகாரம் உங்களால பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்க, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன், அது என்னுடைய பாக்கியம் அப்படிங்கிறார் அந்த தொல்பொருள் ஆய்வாளர். அப்ப அவர் சொன்னார், கேரளாவில ஆதிசங்கரர் பிறந்த இடம் காலடி அப்படின்னு சரித்திர குறிப்புகள் சொல்லுகிறது.
அவருடைய இளம் வயதில் நடந்த சம்பவங்கள் ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாற்றில் காணப்படுகிறது. அந்த வகையில காலடியில் பிறந்த அவர் அதற்கு பிறகு 36 ஆண்டுகள் அவர் உயிர் வாழ்ந்தார். மிக்க இளம் வயதிலேயே அவர் முக்தி அடைந்து விட்டார். ஆனால் அந்த 36 வயசுக்குள்ளேயே அவர் இந்த பாரத தேசம் எங்கும் நடந்து திரிந்து அவர் பல மடங்களை ஸ்தாபிதம் செய்து அதுதான் இன்றைக்கு ஒரு ஹிந்து சமயத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது. இந்த ஆதிசங்கரர் குறித்த கேள்விகளில் ஒன்று அவருடைய காலம் எப்படிப்பட்டது அப்படின்னு. எனக்கும் அது குறித்து ஒரு சந்தேகம் உண்டு. ஆனாலும் இந்த காலத்தில் இந்த தோராயமாக குத்துமதிப்பாக சொல்லுவதை விட அழுத்தம் திருத்தமாக விஞ்ஞானபூர்வமாக சொல்லுவதை எல்லோரும் விரும்புகிறார்கள். இன்றைக்கு அதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் வந்துவிட்டது இல்லையா? நீங்களும் விஞ்ஞான பூர்வமானவர் தானே, அதனால எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். என்ன அப்படின்னு உடனே ஆதிசங்கரர் வாழ்க்கையில ஒரு சம்பவம். அது என்னன்னாக்கா, ஆதிசங்கரருடைய தாயாருடைய பெயர் ஆரியாம்பாள். அந்த அம்மா கேரளாவில் வசித்த நிலையிலே தினந்தோறும் பக்கத்தில் ஓடிக்கொண்டிருந்த பூர்ணா நதி அப்படிங்கிற அந்த நதிக்கு போய் குளித்துவிட்டு வந்துதான் அன்றாட கடமைகளை தொடங்குவார்கள். ஒரு தாழங்குடையை பிடித்து கொண்டு மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் நடந்து போய் பூர்ணா நதியில் குளித்து மடியாக வீட்டுக்கு திரும்பி அவர் அன்றாட அனுஷ்டானங்களை செய்வார்கள். ஒரு கட்டத்தில் அவருக்கு முதுமை வந்து விடுகிறது. வந்துவிட்ட நிலையில ரொம்ப வெளியில போய் காரியமாற்ற முடியல. பூர்ணா நதியும் வீட்டுக்கு ரொம்ப தூரத்துல இருக்கு. இதை அறிந்த ஆதிசங்கரர் தன் தாய் முதுமை வயதிலே இந்த மாதிரி ஆற்றில் குளிப்பதற்கு சிரமப்படுகிறாளே, நான் வேற சன்னியாசம் வாங்கி கொண்டு அவளை விட்டு விலகி விட்டேனே அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி, இந்த நதிக்கு பக்கத்தில் வீடு இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். ஆனால் ஒரு ஆச்சரியம் போல பெரிய மழை பெய்து ஆற்றில் வெள்ளம் வந்து பூர்ணா நதி அகண்டு ஆதிசங்கரர் வீட்டுக்கு முன் வழியாக திரும்பி பாய தொடங்கிவிட்டது. இதை அந்த ஈஸ்வர கிருபையாக ஆதிசங்கரர் எடுத்துக்கொண்டார். இன்றைக்கும் ஆதிசங்கரர் வீட்டுக்கு பக்கத்துல பூர்ணா நதி ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கலாம். இது அவருடைய வாழ்க்கைக்குள் நடந்த சம்பவம். இது புராண கதை போல இருக்கிறது கேட்பதற்கு. 1000 வருஷம் கடந்ததுனாலே புராணத்தோடு சேர்ந்தது தானே, அதனால அதை பற்றி அல்ல. எனக்கு என்னன்னா, இன்றைக்கு காலத்தை சொல்லுகிறீர்கள் அல்லவா, ஒரு பொருளை எடுத்தா அந்த பொருள் இந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்லுகிறீர்கள் அல்லவா, அதே போல இந்த பூர்ணா நதி அதற்கு முன்பு இருந்தது தெரியும். அது அந்த இடத்துல அப்படின்னு வரும்பொழுது திரும்பி வளைந்து அப்படின்னு வரும்பொழுது இன்னும் சுலபம் இல்லையா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து ஆய்வு செய்யும் பொழுது அதனுடைய காலம் இன்னும் துல்லியமாக தெரியும் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். உடனே ஆமாம் அப்படின்னு உடனே அதைத்தான் எனக்கு அந்த காலம் தெரியணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஆர்கியாலஜிஸ்ட், இந்த தொல்பொருள் ஆய்வாளர் இருக்காரு, இவர் காலடி சென்று பூர்ணா நதி ஆரம்பிக்கிற இடத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துக்கொள்கிறார். அதற்கு பிறகு ஆதிசங்கரர் வீட்டுக்கு அருகில் திரும்பி ஓடிய அந்த நதியின் மண்ணை எடுத்துக்கொள்கிறார். இரண்டையும் கார்பன் டெஸ்ட் என்று சொல்லப்படுகிற பலவிதமான பரிசோதனை முறைகளுக்கு ஆளாக்கி அதுல பூர்ணா நதி பல ஆயிரம் ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருப்பது தெரிகிறது. ஆனால் ஆதிசங்கரர் வீட்டு வாசல்ல வளைந்து திரும்பி ஓடுவது அப்படிங்கிறது இருக்கு அல்லவா, அது 2000ல இருந்து 2100 ஆண்டுகளுக்குள்ளே என்பதை அந்த ஆய்வு ருசுப்பிக்கிறது. அதை திரும்ப வந்து பெரியவரிடம் சொல்லும் பொழுது அப்ப சொல்றார், இது பாருங்க, 2000 வருஷத்துக்கு முந்திதான் ஆதிசங்கரர் அப்படின்னு ஒரு கேள்வி, அதை இந்த ஆராய்ச்சி ஊர்ஜிதம் செய்கிறது இல்லையா அப்படிங்கிறார். இது பெரியவருடைய வாழ்க்கையில பூர்ணா நதி தொட்டு ஆதிசங்கரர் தொட்டு ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் தொட்டு நிகழ்ந்த ஒரு சம்பவம். அதாவது அவர் வந்து ஒரு பெரிய பரமஞானி, பரம ஆத்மீகவாதி அப்படின்னு இருந்தாலும் விஞ்ஞானத்தையும் அவர் மதித்தார், விஞ்ஞான சிந்தனைகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். விஞ்ஞானம் அப்படிங்கிறத பத்தி பெரியவருடைய கருத்து என்ன அப்படின்னா, விஞ்ஞானத்தை சயின்ஸ்னு சொல்றோம், ஆன்மீகம் சூப்பர் சயின்ஸ், அது போட்ட குட்டி தான் இது, அதிலிருந்து தான் இது வந்தது, அது இல்லாமல் இதை எதுவும் செய்ய இயலாது. அதனால விஞ்ஞானத்தின் மேல் வெறுப்பு அவருக்கு கிடையாது. ஒரு சன்னியாசி அப்படிங்கிற காரணத்திற்காக விஞ்ஞானத்தை எல்லாம் குறை சொல்றது அப்படிங்கிறது நோக்கம் அல்ல. அதை இந்த சம்பவத்தின் வாயிலாக நாமளும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.